ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது எங்கெங்கே அமையுது, அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அனுமானம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள், அதாவது நிறையவே இருக்கும், அதில் ஒரு விஷயத்த நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அனுமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அனுமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவாருங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோக காரகனான சுக்கிரன் 3வது இடத்துல அதிக பலத்தோடு இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிப்பதற்கான நேரம் வந்துருச்சுங்க. மகிழ்ச்சிக்குரிய தருணங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இதுவரை நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் நடக்கும். பாக்கிய அதிபதியாக புதன் உங்கள் ராசியில் இருப்பதும் ராசிக்கு இரண்டாவது நகர்வதும் நல்ல அமைப்புகளாக கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைய போகுது. இதனால் என்ன விதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பிறர் பாராட்டும் செயலை செய்வீங்க. வளர்ச்சி பாதையில் செல்ல புதிய வழி பிறக்கும். எடுத்த முயற்சி அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். இதனால் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாகவும் நீங்கள் இருக்கணுன்றாங்க. அதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயின் உடல் நிலையில் கவனம் ரொம்ப தேவை. செவ்வாயின் வக்ர நிலையால் அவ்வப்பொழுது மன தைரியம் கொஞ்சம் தளர்ச்சி அடையும். போட்டிகள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் தாமதப்படும். மேலும் குரு பகவான் ராசியை பலப்படுத்துவதால் எத்தனை தளர்ச்சி வந்தாலுமே ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் மகர ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. அதில் என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் ராசியில் சூரியன், புதன், சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. ராசியிலிருந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு 5/2/2025 மாறப்போறாரு. அதே போல் பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி வந்து 11/2/2025 ஆண்டு வந்து ஆக போகிறாரு. மேலும் 12/2/2025 ராசியிலிருந்து சூரியன் தனவாக குடும்பஸ்தானத்திற்கு மாற போறாரு. ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி வந்து 21ஆம் தேதி ஆக போறாரு. மேலும் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ராசிக்கு 26ஆம் தேதி மாறப்போறாரு. இதனால இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்பக்கூடியவங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் பண தேவை அதிகரிக்கும். ராசிநாதன் சனி சஞ்சரிப்பதால் இடம் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலமாக செலவு உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வாகன யோகங்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிலும் கையெழுத்து போடுவதாக இருந்தாலுமே அதை படித்து பார்த்து அதற்கு பின்னர் கையெழுத்து போடுவது ரொம்ப நல்லது. எழுத்து வகையில் எதிலுமே சிக்காமல் கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறாரு. அதாவது கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க பார்ட்னர்களோடு சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீண் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பயனாற்ற பயணங்கள் உண்டாகும். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தில் இருப்பவங்களோடு கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் வரக்கூடும். அதற்கு பின்னர் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஆலோசனைகள் செய்து கொள்வது நல்லது. மேலும் பெண்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்க இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். தோழிகளோடு சுமூகமான பேச்சு பழகுவது ரொம்ப நல்லது. அதே போல் கலைஞர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களில் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. மேலும் கொடுக்கல் வாங்குதலில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். புதிய நபர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக நிறைய விதமான முன்னேற்றகரமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். தடைப்பட்ட வந்த காரியங்கள் அனைத்துமே சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் வேகம் காணப்படும். மேலும் சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது, பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பார்க்கப்படுதுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமான தீபம் ஏற்றி வழிபட்டு வர காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு நல்லதையே வழங்குவார். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 13, 14. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 6, 7, 8 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருப்பதால் குடும்ப சந்தோஷம் குறைவில்லாத நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பிள்ளைகள் தங்களுடைய இஷ்டத்திற்கு நடப்பாங்க. சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். லாட்ரி விஷயங்கள் ஆகியவற்றை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு திருப்தி தரக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடும். மாணவர்களுக்கு தேர்வுகள் ஒத்தி போகலாம். கல்வியில் தடைகள் உண்டாகலாம். மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாகன வசதிகள் சிறப்பாக அமையும். வீணாக வெளியில் அலைவதை தவிர்த்து கொள்வது நல்லது. மீறி போனால் சீருடை பணியாட்கள், அதாவது சீருடை பணி செய்பவங்க பணியில் சிக்கல்கள் எழும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. எனவே வரும் முன் காப்பதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு வீட்டு வேலைக்கு செய்ய உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பெயர் கிடைக்காது. செலவுகள் அதிகரிக்கும். உறவுகளை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கலில் இருந்து மீள முடியும். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற இயலும். அதிலுமே தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்பொழுதுதான் உங்கள் பொருளாதார நிலையும் சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனைவியோடு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் சாதகமாக, அதாவது சமாதானமாக போவது ரொம்ப நல்லதுங்க. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலமாக இருப்பதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போறீங்க என்பதை பற்றி தெளிவாகவும் முழுமையாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது ஒன்றை மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.